பட்டணத்தில் பூதம். நண்பர்களான தங்கவேல் மற்றும் சபாபதி ஒரு வெற்றிகரமான வணிக நிறுவனத்தை நடத்துகிறார்கள். மூடநம்பிக்கை கொண்ட தங்கவேல் கலைப்பொருள் என்று நினைத்து பழம்பெரும் ஜாடி ஒன்றை வைத்திருக்கிறார். அதன் பிறகு நடக்கும் சில சம்பவங்களால் அதை துரதிர்ஷ்டம் என நினைக்கும் தங்கவேல் அதனை அகற்ற நினைக்கிறார். அவர் அதை தனது மகள் லதாவின் கல்லூரியில் நடைபெறும் கவிதைப் போட்டிக்கான பரிசாக நன்கொடையாக அளிக்கிறார். அதே கல்லூரியில் படிக்கும் லதாவின் காதலன் பாஸ்கர் போட்டியில் கலசத்தை வெல்கிறார். பாஸ்கரும் அவனது நண்பன் சீசர் சீனுவும் வீட்டுக்கு வந்து ஜாடியில் என்ன இருக்கிறது என அறிய அதை சிரமப்பட்டு திறக்கிறார்கள். அந்த கலசத்தில் பழங்கள் இருப்பதாக நம்பி சீனுவும் பாஸ்கரும் அதை திறந்தபோது மூன்றாயிரம் ஆண்டுகளாக அதில் சிக்கியிருந்த ஜீபூம்பா என்ற ஒரு பூதம் விடுதலையாகிறது. நண்பர்கள் இருவரும் பயந்து போகிறார்கள். ஜீபூம்பா தன்னை விடுவித்த இரண்டு நண்பர்களுக்கும் உதவுவதாக சபதம் செய்கிறது. அது அவர்களுக்கு பணம், கார்கள், மாளிகைகள் போன்றவற்றை வழங்குகிறது. மேலும் அவர்களின் ஒவ்வொரு தேவைகளையும் கவனித்துக் கொள்கிறது. ஜீபூம்பாவின் உதவியுடன் நண்பர்கள் பல விஷயங்களைச் சாதிக்கிறார்கள். கூடைப்பந்து விளையாட்டை கூட வெல்ல ஜீபூம்பா உதவுகிறது. தங்கவேலை கவர்ந்து தனது காதலில் வெற்றி பெற பாஸ்கர் ஜீபூம்பாவின் சக்திகளை நாடுகிறார். ஆனால் அவை திட்டமிட்டபடி நடக்கவில்லை. ஜீபூம்பாவினதும் பாஸ்கரினதும் நெருக்கமும் ஆதரவும் லதாவிற்கும் பாஸ்கருக்கும் இடையே தவறான புரிதல்களை உருவாக்குகின்றன. அவள் அவனிடமிருந்து பிரிந்து செல்கிறாள். பாஸ்கரின் திடீர் வெற்றியில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக சபாபதியும் மணியும் உணர்கிறார்கள். ஜீபூம்பா ஒரு கடத்தல்காரர் என்று கருதி மணியும் பாண்டியனும் அதனை வலுக்கட்டாயமாக தங்கள் இடத்திற்கு அழைத்துச் சென்று தங்கள் தொழிலில் சேர அழுத்தம் கொடுக்கிறார்கள். அவர்களின் ரகசியங்களை அறிந்த பிறகு அது மறுத்து தப்பிக்கிறது. இதற்கிடையில் லதாவின் பிரிவினால் கவலையடைந்த பாஸ்கர் லதாவுடன் திரும்ப சேர வேண்டுமென்பதால் தன்னை விட்டு வெளியேறுமாறு ஜீபூம்பாவை கேட்டுக்கொள்கிறான். இந்த நிலையில் ஜீபூம்பா சாதாரண உடையில் லதாவை சந்தித்து பாஸ்கருடன் திரும்ப அவளை சேருமாறு கேட்கிறது. அவளுடைய பிரிவுக்கு அதனையே குற்றம் சாட்டுகிறாள் லதா. ஜீபூம்பா தங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறினால் மட்டுமே அவள் முழு மனதுடன் பாஸ்கருடன் சேருவேன் என்று உறுதியாகக் கூறுகிறாள். ஜீபூம்பா ஒரு பெரிய கடத்தல்காரன் என்று இன்னும் நினைத்துக் கொண்டிருக்கும் மணியும் பாண்டியும் தங்கள் ரகசியத்தையும் மறைவிடத்தையும் அறிந்திருப்பதால் எப்படியாவது அதனை பிடிக்க முடிவு செய்கிறார்கள். ஜீபூம்பாவை பிடித்துக் கொள்ள பாஸ்கரை கைது செய்ய திட்டமிடுகிறார்கள். ஜீபூம்பாவிடமிருந்து பாஸ்கரை காப்பாற்றுவதாக லதாவை தவறாக வழிநடத்தி சூழ்ச்சி மூலம் பாஸ்கரையும் லதாவையும் தங்கள் மறைவிடத்திற்கு அழைத்து வருகிறார்கள். அங்கு சென்றதும் ஜீபூம்பாவின் இருப்பிடத்தை அறிய பாஸ்கரை சித்திரவதை செய்யும் அவர்களின் திட்டம் வெளிப்படுகிறது. இந்நிலையில் சபாபதி தனது மகன் மணி மற்றும் பாண்டியுடன் ரகசியமாக ஒரு கடத்தல் கும்பலை வழி நடத்துகிறார் என்பது தெரிய வருகிறது. லதாவை திருமணம் செய்து கொள்ள மணி தனது காதலி ரீட்டாவை கொல்லத் திட்டமிடுகிறான். இதை அறிந்த ரீட்டா பாண்டியை கொன்று படகு வழியாக பாஸ்கரும் லதாவும் தப்பிக்கும்போது அவர்களுடன் இணைகிறாள். மணி ஹெலிகாப்டர் மூலம் அவர்களை பின்தொடர்கிறான். அவர்களை பாதுகாக்க முயன்ற ரீட்டா கொல்லப்படுகிறாள். லதா கடத்தப்படுகிறாள். பாஸ்கர் ஹெலிகாப்டரின் ஓரத்தில் தொங்குகிறான். ஜீபூம்பாவின் வார்த்தைகளை நினைவில் வைத்துக்கொண்டு லதா அவரை அழைக்கிறாள். பாஸ்கர் ஹெலிகாப்டரில் இருந்து விழும்போது ஜீபூம்பா அவனை காப்பாற்றுகிறது. ஜீபூம்பா இருவருக்கும் ஒரு பறக்கும் காரை உருவாகிக் கொடுக்க அவர்கள் மணியை தோற்கடிக்கிறார்கள். பாஸ்கர் மற்றும் சீனுவால் அவர்களின் குற்றங்கள் அம்பலப்படுத்தப்பட்ட பிறகு சபாபதி மற்றும் மணி கைது செய்யப்படுகிறார்கள். பாஸ்கர் லதாவை மணக்கிறார். சீனு தனது காதலி சரோஜாவை மணக்கிறார். ஜீபூம்பா நல்ல அதிர்ஷ்டம் என்ற பெயரில் உலகில் உள்ள மற்றவர்களுக்கு மறைமுகமாக உதவ முடிவு செய்கிறார். எம் வி ராமன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் பாஸ்கராக ஜெய்சங்கர், லதாவாக கே ஆர் விஜயா, சீசர் சீனு சீசராக நாகேஷ், மணியாக கே பாலாஜி, பாண்டி மாமாவாக ஆர் எஸ் மனோகர், தங்கவேலாக வி கே ராமசாமி, சபாபதியாக வி எஸ் ராகவன், ஜீபூம்பாவாக ஜாவர் சீதாராமன் மற்றும் பலர் நடித்திருந்தனர்.